ஓம் அகத்தீசாய நம. ஓம் ஸ்ரீ காகபுஜண்ட தேவாய நம. ஓம் சரவணபவாய நம. தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆதிபராசக்தி அம்பாலின் கடாட்சம் மிகு அகத்திய மகரிஷியின் அனுகூலம் பெற்ற தவத்திரு அடியவர் விஜயகுமார் எனும் மகன் தனக்கு நவ கிரகங்களில் நவகிரக சக்திகளின் தலைவனான Surya Bhagwan Jeeva Nadi நூலிலிருந்து ஆசி விளக்கமாக குரோதி ஆண்டு சித்திரை திங்களுக்கான ஞான சக்தி ஊடகத்துக்கும் தவத்திரு அடியவன் அம்பாள் கடாட்ச மைந்தன் விஜயகுமார் தனக்கும் உலக சேமத்துக்கும் ஆசி விளக்கத்தை தர வருகின்றோம். ஓங்கார ஞான வடிவமாக, ஓங்கார ஞான சொரூபமாக, ஓங்கார குடில் படைத்தருளுகின்ற ஓங்கார ஞானி அரங்கனின் அனுகூலம் பெற்றனல் அடியவன் வருகை நாம இளமை ஒற்ற நாம சீடனுக்கு வருகையோடு இளமை நாமம் கொண்ட சீடனுக்கு வரமாக ஆதிபரா சக்தி இறங்கி அருள அறமாக அரங்கன் தர்மபலமும் அதன் வழி அகத்தீசனும் ஆட்கொண்டு அருளுகின்ற கலியுகத்தின் ஆற்றல் மிக்க ஆதிபரா சக்தியின் வாக்கு கொண்ட அடியவன் வருகையோடு இளமை நாம சீடனுக்கு வரமாக குரோதி ஆண்டு தகர் திங்கள் இதற்குண்டான ஆசி விளக்கம் தன்னை மகனிவன் படைத்த ஞானசக்தி ஊடகம் மண்ணுலகம் எங்கும் சக்தியாக பரவி பரவி உலகசேமம் காக்க பழுதின்றி இவன் அவதார நோக்கமும் உலகறியப்படவே. ஆகவே மகனிவன் வேண்ட ஆதித்தனான சூரிய பகவான் யானும் ஜீவ ஏட்டில் ஆசிதனை இதுகாலம் எடுத்துரைப்பேன். உரைக்கவே உயர் நோக்கங்கொண்டு அவதரித்த உண்மை சீட வருகை இளமை நாம மைந்தனும் ஆறுமுகனார் ஆசிக்குள் இருக்க ஆதிபரா சக்தியின் சேயாகவும் இருக்கவே உலகோர் இவன் வழி தொடர்ந்து வந்து இணையிலா வாக்கு கேட்டு இனிதே கருத்தாக மகனிவன் செய்யும் தொண்டிலும் கண்டுரைப்பேன். சீடபெரு மக்களாக இணைந்து இணைந்து உயர் சேவையாற்ற இந்த பேருலகில் அம்பாள் மகா சக்தி வழிகாட்ட ஆற்றல் பட சக்தி யுகம் சத்திய யுகமாக வருங்காலம் சில மாற்றம் கூடி வையகமே ஞானயுக மாற்றத்தை ஆற்றல் பட அடையும் வாய்ப்பாக அம்பாள் கடாட்சி மைந்தன் இவன் வழி அற்புதங்கள் சில நிகழக்கூடும். கூடவே குறையில்லா லோகம் எங்கிலும் நிறைந்துள்ள உரைத்திடுவேன் உயர்கடாட்சம் பெற்ற மாந்தர்கள் தேடியே மகனிவன் தொடர்புக்கு வந்து தெரிவிப்பேன். நவ மாந்தர்கள் தொடர்பிலே நாடெங்கிலும் ஞான பலமாக மாற்றம் நன்மைபட கண்டடையக்கூடும். கூடவே அற்புதத்தை நடத்த குறையிலா ஞானசக்தி ஊடகத்தை தடையற மகனிவன் உருவாக்கி சேவையை தக்கபடி உலகமெங்கும் ஆன்மீக ஆற்றலாக ஆகவே பரப்பி அருள் புரிய அச்சமர இவன் சேவை உலகறியப்படும். அடியவன் வழி உலகோர்க்கு நல்வழி உண்டாகி ஆகியே உலகமெங்கும் மாற்றங்கள் நிகழக்கூடும். கூடவே ஞானசக்தி ஊடகத்துக்கும் குறையிலா மகனிவனுக்கும் ஈடேற்றம் பெற சூரிய பகவான் யானும் வரமாக என்று ஆசி தந்தேன். இவன் சேவைகளும் செயல்களும் இந்த யுகம் போற்ற வளரக்கூடும். கூடவே இவனோடு குறையிலா சீடர் பெருமக்களும் ஈடேற்றங்கண்டு அவரவரும் எல்லா வளமும் காண இணையிலா பரிபூரண ஆசி உண்டு. ஆசி தந்தேன் அப்பனே உன் குடிக்கும் ஞானசைகள் உன் மக்கட்கும் ஆதிபகவன் என் ஆதித்யனான என் பரிபூரண ஆசி உண்டு. ஆற்றல் மிகு உந்தன் ஞான சேவையோடு அளவிலா தர்ம சேவையும் வளர வளர கருணைபட உன் அவதார நோக்கமாக கலியுகத்தில் சில மாற்றம் நிகழும். நிகழவே நடப்பு காலம் நிலவுலகில் அக்கினி காலம் என்பதாலே தடையற என் வெப்பம் தாமுரைப்பேன் மிகுதியாகி உலகோர்க்கு பசி பிணி அல்லலாக இடராக மாறக்கூடும். அன்னதனால் இந்த வித காலம் இயம்பிடுவேன். ஆளுமை மாந்தர்களும் இனியவனே உன்வழி வருபவர்க்கும் தடையற தண்ணீர் பந்தல் நீர்மோர் தானம் தக்கபடி பல திக்கிலும் தாகம் தீர்க்கும் வண்ணம் வெப்பத்தை தணிக்கும் வண்ணம் இவ்வித சேவை எங்கும் பரவ நிரம்பிட அப்பனே ஆங்காங்கே சூரிய பகவானின் ஆசியும் அனுகூலமும் கூடி அளவிலா பெருகுகின்ற வெப்பம் தணிந்து ஆற்றல் பட கருணை வடிவாக மாறி மகிழ்ந்து மண்ணை மகிழ்விக்க மண்ணுலகில் வெப்பம் தணியக்கூடும். கூடவே உலகோர்க்கு பாதுகாப்பாய் மாறி குறையின்றி எல்லா வளமும் பெருக இந்த பேருலகம் பாதுகாப்பை பெறும். காப்பு தர உன்வழி கருணை கொண்டு சூரிய பகவான் யான் ஆசி தந்தேன். கலியுகத்தில் உன் சேவை வழி உன் பேரும் உன் ஊடகத்தின் பேரும் நிலை பெற்று உயர பரிபூரண ஆசி உண்டு. ஜீவ ஏட்டில் ஆசி விளக்கம் முற்று சுபம்.